Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். இன்னைக்கான எவிக்ஷன் அப்டேட்டோட தான் நான் வந்திருக்கேன். அது யார் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜெப்ரி அவர்கள் தான் எவிக்ட் ஆயிருக்காப்லையா. அதுவும் சாட்டர்டே எபிசோடில் ஜெப்ரியும் சண்டே எபிசோடில் அன்ஷிதா அவர்களும் எவிக்ட் ஆயிருக்காங்களா. ஸோ அதை பற்றி என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எபிசோட் ஆரம்பிச்சு கண்டிப்பாக ரொம்ப டல்லாக தான் வந்து போக போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரீ ஸ்டாஸ்க்கை பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. உங்களுடைய முரண்பாடுகள் யார்கிட்ட இருந்தது, உங்களுடைய ஃபேமிலி வந்து யாரை சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் வந்து எழுப்பியிருந்தாங்க. கொஞ்சம் கான்ட்ரவர்சியலாகவும் இருந்துச்சு, சில நேரங்களில் சில ஃபன்னாகவும் வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தாண்டி இன்றைக்கி வந்து டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறத வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஜெப்ரி பயபுள்ள எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காப்புல. ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸ்லேருந்து அஃபிஷியல் ஓட்டிங்ஸ் வரையும் ஈக்குவலாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து விழுந்திருக்கு ஓட்டிங்ஸு. ஃபஸ்ட்டு வந்து ஜாக்லின், ரெண்டாவது மஞ்சரி, மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ராணுவ பயபுள்ள, நான்காவதாக பவித்ரா, ஐந்தாவதாக நம்மளுடைய விஜய் விஷால், ஆறாவதாக ஜெப்ரி, ஏழாவதாக அன்ஷிதா அவர்கள். ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அஃபிஷியலாக வந்து பவித்ரா அவர்கள் எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சில பல பேரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிகிட்டு இருந்தாங்க. நம்மளும் அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்ஃபர்மேஷனே இல்லாமல் ஷூட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்க தான் எவிக்டட் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது இருக்கிறதுலையும் பார்க்குறதுக்கும் ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனால் அதையும் ஃபாலோ பண்ணி எப்படி தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து சத்தியமாக புரியவே இல்லை. இதை ஒரு பக்கம் வந்து வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜெப்ரி எவிக்டட் ஆகிட்டார், ஓகேங்களா. அவர் வந்து சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தார் வீட்டுக்குள்ளே. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. எங்கே அவர் வந்து உடஞ்சிட்டாரு அண்ட் அவருடைய கேம் பிளே எங்கே முடங்கி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரி வெரி சிம்பிள். அவரோட கேமை யாரும் முடக்கலை, ஓகேங்களா. இன்னொன்று அவரும் பயங்கர ஸ்ட்ராங்காக தான் வந்திருந்தார். எங்கே பிரச்சனைனா பிஹேவியரலாக சில பிரச்சனைகள் வந்து வந்துருச்சு. ஏன்னா இவன் புள்ளிங்கோப்பா, இவன் வந்து இந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்கான், நார்த் மெட்ராஸு, அந்த மாதிரி வந்து சில கண்ணோட்டங்கள் வந்து சில பேர் மேலே டக்குன்னு வந்து அப்படியே பதிச்சிடுறாங்க. பதிச்சிட்டாங்க அப்படின்னா அது அப்படியே ஓவராலாக மக்கள் வந்து அதை ஏற்றுக்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த பயப்புள்ளி என்ன பண்ணிடுச்சுன்னா எப்போ பார்த்தாலும் சௌந்தர்யா கூட வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பவித்ரா, அன்ஷிதா, ஜாக்லின் கூட இருக்கிறது. சரி, இருக்கிறதெல்லாம் ஓகே தான். பட் எப்போ பார்த்தாலும் அவங்க கூட இருக்கிறது, மற்ற கேம்ஸை பற்றி பெருசாக வந்து பேசிக்கிறதுல, யோசிக்கிறதுல, இது இப்படி பிளான் பண்ணலாம், இப்படி வந்து இதை கேம் ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. சிம்பிளாக டாஸ்க் கொடுத்தா போவாப்பில், விளையாடுவாப்பில், வருவாப்பில். அன்ஷிதா, பவித்ரா, சௌந்தர்யா கிட்ட உட்காந்துட்டு இருப்பாப்புல, மடியில் சாஞ்சிக்கிறது, முடியை பிடிச்சி கோதுறது, அந்தந்த இடத்துல வந்து கை வைக்கிறது. என்னதான் அண்ணன் தங்கச்சி தம்பி அப்படின்னாலையும் பார்க்குற ஆட்கள் எல்லாரும் அதே கண்ணோட்டத்தோடு பார்த்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. பட் அப்படி பார்க்கல அப்படிங்கிறதா பிரச்சனை. ஸோ அதனால் ஜெப்ரி அவர்கள் எவிக்ட் ஆகிட்டாங்க. அண்ட் அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதா செம்ம அட்டம்ப்ட். லாஸ்ட் வீக்கெல்லாம் எப்படி பேசுனாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விஜய் சேதுபதியும் பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனை தொடர்ந்து அன்ஷிதா எவிக்ட் ஆயிருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன இவங்க ரெண்டு பேரும் எவிக்ட் ஆனதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.